காளஹஸ்தீஸ்வரரின் தீவிர பக்தர் பிச்சை. ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரி அன்று காளஹஸ்தி சென்று திருக்காளதீஸ்வரரை வழிபடுவது வழக்கம். முதுமை பருவ மெய்திய பிச்சை கணக்கரால் காளஹஸ்தி சென்று வழிபட இயலவில்லை. இதனால் மனமுடைந்த பிச்சை கணக்கர் பல நாள்கள் உண்ணாவிரதம் இருந்து தனக்கு அருள் பாவிக்குமாறு இறைவனை வேண்டினார். பிச்சை கணக்கரின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட இறைவன் அவரின் கனவில் குழந்தை வடிவில் வந்து, காட்டூரில் அமைந்துள்ள வில்வ வனத்தின் வெள்ளை அரளி பூ பூத்திருக்கும் மரத்தடியில் நீ என்னை தரிசிக்கலாம் என்றும், நீ விரும்பும் இடத்தில் கோயில் அமைத்து என்னை வணங்கலாம் என்றும் கூறி மறைந்தார். மறுநாள் காலை தான் கண்ட கனவினை பிச்சை கணக்கர் காட்டூர் மக்களிடம் கூறிய பொழுது அளவற்ற ஆனந்தம் அடைந்தார்கள். வில்வ வனம் சென்று ஊர் மக்கள் அனைவரும் இறைவனை லிங்க வடிவில் கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். வில்வ வனத்தில் இருந்து இறைவனை ஊருக்கு கொண்டு வரும் வழியில் வண்டியின் அச்சு முறிந்தது. ஊர் மக்கள் எவ்வளவோ முயன்றும் வண்டியை அவ்விடத்திலிருந்து நகர்த்த முடியவில்லை. அப்பொழுது முருகப்பெருமான் ஆறுமுகர் உருவில் எழுந்தருளி மக்களுக்கு அருள் வழங்கினார். முருகப்பெருமான் அருள் பாலித்ததால் அவ்விடத்திலேயே திருக்காளதீசுவருக்கு கோயில் அமைத்தனர். தேனியிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உத்தமபாளையம் பேருந்து நிலையத்துக்கு அருகில் அமைந்துள்ளது கோயில்.